ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு. மலைப்பகுதிகளில் போவதற்கென்றே சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ஜீப் அது. டிரைவர் அதை ஓட்ட அருகே சஸ்தி அமர்ந்திருந்தான். அவனுக்கு நேர் பின்னே தேனுஷா அமர்ந்திருக்க அவள் அருகே வனஜா, பக்கத்தில் சீனிவாசன், பின்பக்கம் எதிரெதிர் சீட்டில் கௌதமும் பரத்தும் அமர்ந்து இருக்க ஜீப் அந்த மலைப்பகுதிகளில் முன்னேறி சென்றது. தேனுஷாவிற்கு முன்பக்கம் இருந்த தேனுஷாவிற்கு முன்பக்கம் இருந்த தன்னவனை பார்க்க ஆசைதான். ஆனால் தலையும் தோள் பகுதியும் தான் தெரிந்தது. அதையும் கண்ணார கண்டு ரசித்தாள். பசித்தவன் முன்னே பலகாரம் வைத்த மாதிரி தான் அவள் நிலை. அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பலை. அவள் கவனம் முழுவதும் தன்னவனின் கரிய அலையலையான முடியில்தான் இருந்தது. அதனுள் கைவிட்டு கோத அவள் கைகள் பரபரத்தது. இதுவரை அப்பள் அவள் அப்படி செய்தது இல்லை. காரணம், சில முறைகளே அவர்கள் உடலால் சேர்ந்து இருக்கிறார்கள். அப்ப தேனுஷா வெட்கமும் படபடப்பும் கலந்த உணர்வில் திண்டாடினாள் திண்டாடினாலே தவிர இப்படி கணவனை அவன் அழகை தொட்டு உணரவில்லை. எந்த புதுப்பெண்ணுமே ஆரம்பத்தில் அப்படித்தான். போக போகத்தான் பெண்கள் தங்களின் ஆசையை அன்பை கணவனிடம் வெளிப்படுத்துவார்கள். பலர் கடைசி வரை தங்களின் தனிப்பட்ட உணர்வை கணவனிடம் காட்டினால் தப்பாக எடுத்துக்கொள்வானோ என்று காட்டக்கூட மாட்டார்கள். தேனுஷா இப்படி பார்ப்பதை தன் முன்னால் இருந்த கண்ணாடியில் பார்த்த சஸ்திக்கு கோபம்தான் வந்தது. எதுக்குடி என்ன பார்க்குற என்று கேட்க நினைத்தாலும் முடியலை. அவளை முறைத்து கொண்டிருந்தான். கிராமங்களில் ஏறி இறங்கும்போது ஓரிடத்தில் தேனுஷா தடுமாற சட்டென பிடித்த சஸ்தி, கவனம் எங்கே இருக்கு, வழியை பார்த்து நடங்க என்றான் கடுப்பான குரலில். அவன் அப்படி உருமிய குரலில் சொல்ல தேனுஷாவின் கண்களில் நீர் வழிந்து விட்டது. அவன் கோபத்தில் பக்கத்தில் கிடந்த கல்லை எட்டி உதைக்க அதில் அவன் கால் பக்கத்தில் இருந்த பெரிய பாறையில் மோத ஆ என்று அலறிவிட்டான். ஐயோ என்று தேனுஷா அவன் காலை பிடித்து பார்க்க போக, கையை எடுங்க முதல்ல என்றான் கோபத்தில் சஸ்தி. காலில் நல்லா அடிபட்டுருச்சு, பார்க்கணும் என்று அவள் பதற, தேனுஷா மேடம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க என்ற கௌதம், என்னாச்சு சார் என்று பார்க்க, ஒன்றுமில்லை கௌதம், கவனிக்கலை என்றவன் காலை உதறிவிட்டு சற்று விந்தி விந்தித்தான் நடந்தான். அடுத்த நாளும் அவர்கள் சஸ்தியுடன் தான் ஜீப்பில் சென்றார்கள். அன்று மதிய உணவு விவோ விஏஓ ஆஃபீஸுக்கு மேனேஜர் கொண்டு வந்து விட்டார். சாப்பிடும்போது பலாக்காய் சொதி சஸ்தி இலையில் வைக்க, அது வேண்டாம் எடுத்துருங்க என்று தேனுஷா சொல்ல, சார் தானே சாப்பிட போறாரு, உனக்கு என்னம்மா என்று சீனிவாசன் சொல்ல, அது அது நிறைய பேருக்கு ஒத்துக்காது சார், அதுதான் அவருக்கு ஒத்துக்காதோன்னு என்று அவள் மென்று விழுங்க, தேனுஷா மேடம், நீங்கள் உங்கள் இலையை பார்த்து சாப்பிடுங்க, எனக்கு என்ன பிடித்ததே பிடித்ததோ அதை நான் சாப்பிட எனக்கு தெரியும், உங்கள் அட்வைஸை நான் கேட்கல என்று முகத்தில் அடித்த மாதிரி சஸ்தி சொல்ல, தேனுஷாவின் கண்ணீர் அவள் சாப்பிட்ட சாப்பாட்டில் விழுந்தது. அதை பார்த்த கௌதம், காக்கா கழுவு கழுகை பார்த்து ஆசைப்படலாமா என்று கேட்க, அது தெளிவாக தேனுஷா காதில் விழுந்தது. அவளுக்கு அவமானமாக இருந்தது. இனி அவன் முன்னால் வாயைவே திறக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டாள். ஆனால் மற்ற நால்வரும் தேனுஷாவை இளக்காரமாகத்தான் பார்த்தார்கள். அதாவது தேனுஷா வலிய போய் சஸ்தி கூட பேசுவதாகவும் அவனையே பார்த்து கொண்டு இருப்பதாகவும் நினைத்தார்கள். உண்மைதான். சஸ்தி அங்கே வந்தால் தேனுஷா பார்வை அவனை விட்டு நகராது. யார் என்ன நினைக்கிறார்கள் என்றெல்லாம் பார்க்க மாட்டாள், பார்க்க தோணாது. அவளை பொறுத்தவரை ஐந்து வருடம் கழித்து பார்க்கும் தன்னவனை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கண்களால் பார்த்து மனதில் நிரப்பிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசைதான். ஆசை வெட்கமறியாது என்பார்கள். அப்படித்தான் மற்றவர்களை பற்றி தேனுஷா கவலைப்படவில்லை. இது சஸ்திக்கும் தெரியும். ஒரு நாள் மலை கிராமத்தில் இருந்த பள்ளிக்கூடத்திற்கு சென்றார்கள். அது அரசு பள்ளிதான். அங்கே ஒரு ஆசிரியர்தான் இருந்தார். ஒரு பிள்ளைகள் முப்பது பிள்ளைகள் தான் படித்தார்கள். அந்த ஒரு ஆசிரியர்தான் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை பாடம் எடுத்தார். அந்த பள்ளிக்கூடத்திற்கு இன்னும் ஒரு ஆசிரியர் வேண்டும் என்று கலெக்டரிட கலெக்டரிடம் மனு கொடுத்து இருக்கிறான் சஸ்தி. அந்த பள்ளிக்கூடம் ஓட்டு கூரையில் இருந்தது. அதற்கு நல்ல கட்டிடம் கட்ட பணம் கொடுத்தான் சஸ்தி. எனவே திட்ட அலுவலர் பள்ளி கட்டடம் கட்டும் பணியை தொடங்குவதற்கான வேலையை செய்தார். தேனுஷாவும் வனஜாவும் அந்த பள்ளிக்கூட மாணவர்களுடன் பேசிக்கொண்டு இருந்தபோது ஒரு நான்கு வயது சிறுவன் அழுது கொண்டே வந்து தேனுஷாவின் மடியில் உட்கார்ந்து அம்மா அம்மா என்று அழுக, அவனை மெல்ல வருடி அவனை பார்த்த தேனுஷா கண்கள் கலங்க, என்னடா கண்ணா வேணும் என்று கேட்க, அம்மா அம்மா என்றான். தேனுஷா அவனை அணைத்து கொள்ள அவளை சற்று தள்ளி நின்ற சஸ்தி பார்த்து கொண்டுதான் இருந்தான். அங்கே வந்த ஆசிரியர், மேடம், அவனோட அம்மா இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாரு, அதுதான் அவனுக்கு அம்மா ஞாபகம் வரும்போது என்று சொல்லும் போதே ஓன்னு கதறி அழுதாள் தேனுஷா. அவனை கட்டி தழுவி கொண்டு தேம்பி தேம்பி அழுக அந்த சிறுவனும் பயந்து போய் மேலும் அவன் அழுதான். அவன் அழுகையை கண்ட சஸ் அவள் அழுகையை கண்ட சஸ்திக்கு சப்த நாடியும் ஒடுங்கிவிட்டது. அவள் எதற்காக அழுகிறாள் என்று தெரியாதவன் இல்லையே அவன். அந்த அழுகை அவனுக்குள் பாரம் ஏற்றியது. அவனுக்கும் உண்டு. ஊமையின் கண்ணீரை ஊமையின் கண்ணீரை கண்டவர் யார்?
அவன் சோகங்கள் அப்படித்தான். வனஜா பயந்து போனாள். இவ ஏன் இப்படி அழுகிறா என்று புரியாமல் விழிக்க அவள் அழுகை சப்தம் கேட்டு கௌதம் ஓடி வந்து அவள் தோளை தொட்டு தூக்க போக, தள்ளுங்க கௌதம் என்று சஸ்தியின் குரல் சத்தமாக கேட்க பதறி திரும்பினான். சஸ்தி அந்த சிறுவனை அவளிடம் இருந்து தூக்க அவள் அவனை இறுக பற்றி இருந்தாள். விடு முதல்ல அவனை என்று அவள் கைகளை பிடித்து இழுத்து அந்த பையனை அவன் அக்கா கிட்ட கொடுத்தான். தேனுஷா இன்னும் அழுது கொண்டு இருக்க, நீங்க போங்க கௌதம், போய் வேலையை ப முடிங்க, நாம கிளம்பணும் என்றான் சஸ்தி. கௌதம் வடபோச்சே என்பது போல் பார்த்து கொண்டு போனான். சஸ்தி ஆசிரியரிடம் தண்ணீரை வாங்கி ஓங்கி அவள் முகத்தில் அடித்தான். அந்த ஜில்லென்ற நீர் வேகமாக முகத்தில் அறையவும் திடுக்கிட்டு விழித்தாள். அந்த அதிர்ச்சியில் அழுகை நின்றுவிட்டது. அவன் வெளியே சென்று விட்டான். தேனுஷா தன் முகத்தை துடைத்து கொண்டு வர, என்னடி ஏன் அப்படி அழுத என்று வனஜா கேட்க, பாவம்டி அந்த சின்ன பையன், இந்த சின்ன வயசுல தாயை பிரிந்து தாயில்லாமல் வாழ்றது எவ்வளவு கஷ்டம், அதுதான் அழுதுட்டேன் என்றாள். ஆனால் உண்மை அவள் இழந்த பொக்கிஷத்தை நினைத்து அழுதாள். அவள் கருவிலேயே கலைந்து அவள் குழந்தை இருந்திருந்தா இப்ப இவன் வயதுதான் இருக்கும். நான்கு வயது அந்த குழந்தை கலைந்ததை ஒரு தாயாக அவள் உணர்ந்த அந்த நிமிடம் அவள் பட்ட வேதனையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த தாக்கம் இதோ இன்று வரை இருக்கிறது. அன்று இரவு சாப்பிட தேனுஷா வரலை, வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். நடு இரவில் ஏதோ முனகல் சத்தம் கேட்க விழித்து பார்த்தபோதுதான் தேனுஷா கனமான அந்த கம்பளி போவே போர்வைக்குள்ளும் உடல் வெடவெடக்க ஒடுங்கிக் கொண்டு நடுங்கிக் கொண்டு இருந்தாள். அவளை எழுப்பி பார்த்தவள் முடியலை. உடல் நெருப்பாக கொதித்தது. கண் திறக்கவே இல்லை. பயந்து போன வனஜா அறையை விட்டு வெளியே வந்து பக்கத்து அறையில் இருந்த சீனிவாசனை கதவை தட்டி கூப்பிட எழுந்து வந்தவர் பார்த்துவிட்டு, ஐயோ ரொம்ப காய்ச்சல் கொதிக்குதே, இப்போ இந்த நடுராத்திரியில் எங்கே போகிறது, இந்த ஊரில் மருத்துவ வசதி வேற இல்லை, என்ன பண்ணுறது என்று கைகளை பிசைந்து கொண்ட போது சரியாக அங்கே வந்தான் சஸ்தி. கௌதம் சுய உணர்வு இல்லாமல் மயங்கி கிடந்தவனை கிடந்தவளை பாவமாக பார்த்தபடி நின்றான். சஸ்தி வந்ததும் பார்த்தது கௌதமின் பார்வையைத்தான். தப்பாக பார்க்கலை என்றாலும் பரிதாபமாக பார்த்ததே அவனுக்கு பிடிக்கலை, கோபத்தை கொடுத்தது. ஆனால் காட்ட முடியாதே. ஆனாலும் பல்லை கடித்து கொண்டே என்னாச்சு என்று கேட்க, சார் தேனுக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கு, குளிரில் உடல் நடுங்குது, தூக்கி தூக்கி போடுது, கண்ணை திறங்க திறக்க மாட்டேங்கிறாள் என்றதும், இங்கு இருந்தே அவளை பார்த்தவன் போனை எடுத்து டாக்டரை கூப்பிட்டு கேட்க அவர் ஏதேதோ மருந்துகள் பெயர் சொல்லிவிட்டு பவுனை வர சொல்றேன் என்றார். ஓகே thank you sir என்றவன் நீங்கள் போய் தூங்குங்க என்றவன் திரும்பி பார்க்க மாரிமுத்து நிற்க சாந்தி அம்மாவை எழுப்பி சட்டுன்னு கொஞ்சம் நொய்கஞ்சி வச்சு கொடுக்க சொல்லுங்க என்றவன் அவள் அறைக்குள் நுழைந்து அவள் போர்த்தி இருந்த போர்வையை எடுத்துவிட்டு அவளை குனிந்து அப்படியே தன் கைகளில் அள்ளிக்கொள்ள அங்கே இருந்த நான்கு பேரின் முகமும் புரியாமல் விழிக்க, நீங்க தூங்குங்க, இவளை நான் பார்த்துக்கிறேன் என்றவன் மாடி ஏறி போக மாரிமுத்து, நர்சம்மா வருவாங்க சாந்தாம்மா, அவங்களுக்கு டீ தண்ணி வையுங்க. ஏன் சார் உங்களுக்கு யாருக்கும் டீ வேணுமா என்று பேயறிந்த மாதிரி இருந்தவர்களை பார்த்து கேட்க அப்ப அவர்கள் இருந்த மனநிலைக்கு தூக்கம் வரும் என்று தோணலை. எனவே சரி கொடுங்க என்றான் கௌதம். பிறகு நால்வரும் அந்த ஹால் சோஃபாவில் அமர்ந்தபடி, என்ன சார் அவர் பாட்டுக்கு அவங்கள தூக்கிக்கிட்டு மாடிக்கு போயிட்டாரு, நீங்க பேசாம இருக்கீங்க என்று கௌதம் கேட்க, என்ன பண்ண சொல்றீங்க கௌதம் என்று கேட்க, நம்ம லேடி ஸ்டாஃப் அவர் எப்படி தூக்கிக்கிட்டு போகலாம், ஏதாவது தப்பாக நடந்தால் நாம தானே சார் அவங்க குடும்பத்துக்கு பதில் சொல்லணும், அதுவும் நீங்கள் தான் எங்கள் நாலு பேருக்கும் பொறுப்பு என்று சொல்ல, அது உண்மைதான் கௌதம், ஆனால் எனக்கு பர்சனலாக கலெக்டர் சொன்னது இதுதான், சஸ்தி சார் தேனுஷா கிட்ட பர்சனலாக அக்கறை காட்டினா கண்டுக்காதீங்க, அவரால் தேனுஷாவுக்கு எந்த கெடுதலும் வராது, சஸ்தி என்னோட நண்பர், அவனால் தேனுஷுவுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றார். அதனால தான் இப்போ அமைதியாக இருக்கேன். அப்புறம் அவர் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க, வைத்தியம்தான் பார்க்க போகிறாரு. அது சரி சார், கீழே நம்ம முன்னால் அவங்க அறையில் வச்சு பார்க்க வேண்டியது தானே, மேலே ஏன் தூக்கி போகணும் என்று கௌதம் படபடக்க, கௌதம் இது நமக்கு தேவையில்லாத வேலை, எனக்கு கலெக்டர் மேலே நல்ல மரியாதையும் மதிப்பும் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கலெக்டர் சொன்னார், சஸ்தியும் தேனுஷாவும் உறவினர்கள் என்று, அதனால தான் நான் பேசாமல் இருக்கேன் என்றார். என்னது சொந்தக்காரரா? ஓஹோ, அதுதான் அவரை இங்கே பார்த்ததும் அப்படி பார்த்தாளா என்ற வனஜா, சசி சார் அவளை வெடுக்கன திட்டத்தானே செய்வாரு, இதுவரை இப்படி உறவு மாதிரி அவர் காட்டிக்கிட்டதே இல்லையே என்றாள் வனஜா. அதனால என்ன, இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை என்றதும் அவர்தானே கவனித்து கொள்கிறேன் என்று சொல்றாரு, பிறகு என்ன விடுங்க என்றபோது மணமணக்க டீ வரவும் எடுத்து குடித்தார்கள். அந்த குளிருக்கு இதமாக இருந்தது. அந்த டீ குடித்துவிட்டு அவர்கள் அறைக்கு கிளம்பும்போது ஒரு பெண் நடுத்தர வயது தன் மருந்து பெட்டியை தூக்கி கொண்டு வந்தார். வாங்க பவுனம்மா, மேலே ஐயா ரூமுக்கு போங்க, அங்கேதான் அம்மா இருக்காங்க என்றார். அம்மாவா என்று இவர்கள் நினைக்கும் போதே சாந்திமா கஞ்சி ரெடியா என்று மருதமுத்து கேட்க, ரெடியாச்சு, இதோ கொண்டு போறேன் என்று நர்சம்மா பின்னாடியே அவரும் சென்றார். பணி பிறகு மனைவியை மாடிக்கு தன் அறைக்கு தூக்கி வந்தவன் அவளை அந்த உயர் ரக மெத்தையில் படுக்க வைத்தவன், தெரியுமுடி, உன்னை பற்றி தெரியும். என்னை என்னை விட என் அம்மாவுக்கு நீ இன்னைக்கு என்னை விட என் அம்மாவுக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும். அந்த பையனை நீ இன்னைக்கு பிடிச்சிக்கிட்டு அழுத போது கூட நான் உன்னை இப்படி இவ்வளவு தூரம் மனதால் நம்ம குழந்தைய நினைத்து ஏங்குவாயின்னு நினைக்கலடி. ஆனால் வழக்கம் போல் என் அம்மா கிட்ட இன்று நடந்ததை சொன்னபோது தான் கண்டிப்பாக எனக்கு இன்னைக்கு இரவு உனக்கு காய்ச்சல் வரும்னு கவனமாக இருன்னு என் அம்மா சொன்னாங்க. அவங்க சொன்னபோது கூட உன்மேலே அவங்களுக்கு உள்ள பாசம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அம்மா என்னை விட ரொம்ப நல்லா உன்னை புரிஞ்சு வச்சிருக்காங்கடி என்று தனக்குள் பேசியவன் அவள் கால் கைகளை தைலம் எடுத்து சூறு ப சூடு பறக்க தேய்த்து விட்டான். மெல்ல அவளை தன் பெரிய மார்பில் அணைத்து கொண்டு தன் வெற்று உடல் சூட்டை அவளுக்கு கடத்த முயன்றான். மெல்ல மெல்ல அவளை வருடி உள்ளங்கால் கைகளை தேய்த்து அவள் உடல் சூட்டை மீறி அவளை அணைத்து கொண்டான்.